Hello guys, welcome to my channel. எல்லாருக்கும் காணும் pongal வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வீடூர் டேமில் தான் இருக்கிறோம். ஸோ காணும் pongal கொண்டாடுறதுக்காக இங்கே வீடூர் dam வந்து ஃபுல்லாக மக்கள் கூட்டம் நிரம்பி இருக்குது. ஸோ அதை வீடியோ எடுக்கலாம் தான் வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, எந்த அளவுக்கு festival கொண்டாடுறாங்க, இந்த pongal ஹாப்பியாக கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய் காய்ஸ், இந்த வீடூர் dam உள்ள என்ட்ரு ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிராக்டர் மூலிமா கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. சரியான கூட்டம், டிராக்டர் மூலிமா நிறைய கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. இந்த சுற்றுப்பட்டு கிராமத்தில் எல்லோரும் இங்கே வந்து festival கொண்டாடுறதுக்காக வந்திருக்காங்க. இன்றைக்கி காணும் pongal, பெரும்பொங்கல், மாட்டுப் pongal அடுத்த திருநாள் இது. ஸோ மொத்தம் இதில் 3 பார்க் இருக்குது, ப்ளஸ் dam இருக்குது. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு பார்க் இருக்கா. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க பார்க் எல்லாமே. எல்லாம் பாருங்கள், புல் தர உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு, பசங்களுக்கு இங்கே ப்ளே பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டேஷன் மாதிரி ஊஞ்சல், சர்க்கஸ் பண்ணுறது எல்லாமே வச்சுருக்காங்க. வர இல்லை பார்க்கெல்லாம் நல்லா அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள், கூட்டம் சரியான கூட்டம். ஸோ நான் ஈவினிங் தான் வந்தேன், மார்னிங் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. ஸோ மார்னிங்லேருந்து சரியான கூட்டமாக தான் இருந்திருக்கும் இந்த இடம் ஃபுல்லாகவே. இது ஒரு பிளேஸ். பாருங்க, car, auto, okay okay, car, auto, bike எல்லாமே சரியான ரசி. அது நான் ஒரு பார்ட்டு தான் காமிச்சேன், அடுத்த பார்ட்டு இங்கே இருக்குது பாருங்கள். ஏற்கனவே என்னோடய சேனலில் இந்த ஒரு வீடியோ வந்திருக்கும் வீடூர் டேமில். அது இதுக்கு முன்னாடி ஒரு ஃபெஸ்டிவலுக்காக வந்தது. இது பார்த்திங்கன்னா காணும் pongal. இங்கே அதிகபட்சமான மக்கள் வந்து இது ஃபேமஸாக கொண்டாடுற ஒரு festival. இங்கே பாருங்கள், இந்த பார்க்கு எந்த அளவுக்கு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. சென்டரை வந்து சிவன் நிற்கிற மாதிரியும் நடராஜன் நிற்கிற மாதிரியும் ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து வாட்ரு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி. இங்கே டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நல்ல பிளேஸ். அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே dam. இது நான் வந்து ரெண்டாவது பிளேஸ் தான் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு பிளேஸ் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாமா? நல்லா டிசைன் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
சரியான கூட்டம். இப்போ ஈவினிங் போக போக கூட்டம் வரும் போவோம், அப்படி தான் வந்துட்டு இருக்குது. காலையிலேருந்து எப்படி இருந்துச்சு தெரியல. ஸோ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிருக்கு பிளேஸ். ஸோ நம்ம ஏரியாவை நம்ம தானே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். பாருங்கள், இதெல்லாம் ஷாப்பிங் ஏரியா. இங்கே வந்தீங்கன்னாக்கா ஸ்டே பண்ணுறதுக்கு, டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நல்ல பிளேஸு. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி, டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது. ஸோ tamilnadu அரசோட நீர்வளத்துறையோட டூரிஸ்ட் பிளேஸு. ஸோ அசோக சக்கரம் இருக்குது பாருங்கள். இது சென்டர் பாயிண்ட்டு. சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ஒரு பிளேஸ் இருக்குது, ஆப்போசிட்டில் ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது. இங்கே சின்ன சின்ன கடைகள் தான் இருக்குது. ஸோ பெருசாக ஷாப்பிங் பண்ணுற மாதிரி கிடையாது, சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு இந்த பழ வகை, கூல்ட்ரிங்க்ஸ். மக்கள் நல்லா ஹாப்பியாக இருக்காங்க அந்த பொங்கலுக்கு. ஃபுல்லாக பாருங்கள், பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆ புரியல, அவங்களாம் அங்கே இருக்காங்க, நான் அப்படியே வீடியோ எடுக்கலான்னு வந்துட்டேன். ஏ தம்பி, ஏ கொம்ப போகிறா கொம்ப போடுறா கொம்ப போடுறா, வேண்டா அழகாக இருக்கடா. ஏ வர, ஹாய் ஹாய் மிரண்டான். ஓகே, குட்டி குட்டி வந்தாலும் செம ஹாப்பியாக இருக்காங்க. பிளேஸ் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடி விட இப்போ கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் தரெல்லாம் அருமையாக அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லோரும் பாருங்கள், ஃபுல்லாக சூப்பராக நிழலாகவும் இருக்குது. தம்பி தனியாக ஏதோ உட்காந்து சாப்பிட்டுருக்கான். ஓகே, இந்த மக்கள் கூட்டம்லாம் பார்க்கும்போது இப்போ தாங்க செம்மையாக இருக்குது. எல்லோரும் ஒன்றா கூடி திருவிழா மாதிரி கொண்டாடுறது. ஸோ இப்படி தானே இருக்கும் நம்ம தமிழரோட பண்பாடு எல்லாமே விசேஷமாக தான் இருக்கும். அவங்களோட festival எல்லாமே நல்லா ஹாப்பியாகவும்.
எல்லாம் நம்மள ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. இளைஞர்கள் பட்டாளம் ஏராளம். லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி இளைஞர் பட்டாளம் ஏராளமாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஹாப்பியான ஒரு பிளேஸ் இது. முக்கியமாக குட்டி பசங்களுக்கு சரியான பிளேஸ். எல்லார் ஃபேஸும் ஒரு ஹாப்பியாக பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி pongal. ஃபுல்லாக பைக் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே சின்ன சின்ன கடைகள் தான், பெருசாலாம் இல்லை, சின்ன சின்ன கடைகள் தான். ஸோ இது வந்து நேராக மயிலத்துக்கு போகிற வழி. அது ஒரு வே போகுது பாருங்கள், இதெல்லாம் மயிலத்துக்கு போகிற வழி இது. ஸோ என்னென்ன கடை இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்குது, சிப்ஸ் ஐட்டம் போட்டுட்ருக்காங்க. அப்படி சின்ன சின்ன பொட்டி கடை தான். இங்கே பாருங்கள், கார்ன் வந்து வேறு லெவலில் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. அதிகபட்சமான சேல்ஸே பார்த்தீங்கன்னாக்கா கார்ன் தான். ஸோ அண்டாவில் காமிக்கிறாங்க பாருங்க, அண்டாவில் வெந்துகிட்டே இருக்குது, காலி ஆகிட்டே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் போட்டுட்ருக்காங்க. அழகாடா. ஓகே, சிப்ஸு, பஜ்ஜி. ஸோ உங்களுக்கு சரியான வியாபாரம் இன்றைக்கி. உங்களுக்கு இங்கே கடை போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக கடை போட்டிருப்பாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்தளவுக்கு வியாபாரம் கிடையாது முன்னாடியெல்லாம். ஸோ இப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி festival டைம் தான் வியாபாரம் அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக வருவப்பா. இப்படி pongal எப்படி போகுது? சரசரமாக போகுதா? ஓகே, குட்டி பசங்களுக்கு முக்கியமாக இந்த பொம்மை ஐட்டம்லாம் நிறையா வச்சு விற்றுட்ருக்காங்க. ஃபுல்லாகவே வெஹிக்கிள் அதிகமாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா NH 45லேருந்து உள்ளே வர வழி, வீடூர் டேமுக்கு வர வழி இது. இதுக்குள்ளார ஒரு பார்க் இருக்குது.
பா சவுண்டு பிச்சுட்டு போகுது. ஸோ நம்ம காவல்துறையும் பாதுகாப்புக்கு இருக்காங்க இங்கே. ஸோ என்ன கட்டுப்பாட்டுக்காக, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குல்ல. இது வந்து மெயினான பிளேஸ், நம்ம வீடூர் டேமில் மெயினான பிளேஸ். நம்ம காவல்துறை நண்பர்களும் இருக்காங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாதுகாப்புக்கு இருக்காங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டைனோசர் குட்டியும் டைனோசர் பெரிய குட்டியும் இருக்குது. ஓகே, அப்படியே உள்ள left side right side. So மெயினான பார்க் இதுதான். ஸோ நம்ம ரெண்டு பார்க் சும்மாலாம் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயினான பார்க் இதுதான். எங்கே திரும்பினாலும் மக்கள் கூட்டம் தாங்க, செம்மையாக இருக்காங்க. குட்டி குட்டி பசங்களும் அழகாக விளாட்றாங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. பாருங்க, ஒரு போட் ஸ்டைலில் ஒரு பிளேஸு. இங்கேயும் வாட்டர் பண்ணால் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் எல்லாமே வச்சுருக்காங்க சர்க்கஸ் பண்ணுறதுக்கு. இந்த குட்டீஸ்க்கு தாங்க சரியான பிளேஸுங்க, குட்டீஸ்க்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஒவ்வொரு festival உக்கும் இங்கே வாங்க, நார்மலான டைமும் வாங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, டாய்ஸ், குட்டி பசங்க விளாட்றதுக்கு டாய்ஸ், சின்ன சின்ன ஸ்ட்ரக்சர் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே ஸ்டே பண்ணுறது, உட்காரத்துக்கு. உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னாக்கா பிடிச்சிடும், மிஸ் பண்ண மாட்டீங்க. ஒவ்வொரு festival உக்கும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இங்கே தான் வருவீங்க. ஸோ அடுத்தது நான் இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்தேன்னா இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் இருக்குது. சரியான கூட்டம். இங்கே வந்து காமிக்கிறேன். இந்த மெயின் பார்க்கோட என்ட்ரன்ஸ் இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு பார்க் இருக்குது. நான் ஒரு இடத்துல இருந்து ரொட்டேட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ கேமராவும் வச்சுருக்காங்க, கண்காணிப்பு கேமரா வச்சுருக்காங்க. போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. கூட்டம் நிறையா இருக்குல்ல, ஸோ பாதுகாப்புக்கு போலீஸ் வேணும். இதுக்கு மேலே பாருங்கள், ஸ்ட்ரக்சரெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ ஆர்டிக்கல் ஸ்ட்ரக்சரெல்லாம் இருக்குது. ஸோ வர்றவங்க கொஞ்சம் நம்ம பிளேஸை நீட்டாக வச்சாக்க இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட்டம் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும் ஒன் பை ஒன்னாக. நம்ம மேலே dam மேலே போகலாம். ஸோ பார்க்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா dam மேலே போகிறதுக்கு ஃபுல்லாகவே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஸ்ட்ரக்சரல் ஆர்ட், ராதே கிருஷ்ணாவா.
நம்ம இந்த வழியாக போகலாம். இந்த புல்தரையும் சரி, இந்த டேமுக்கு மேலே ஏறும்போது ஃபுல்லாகவே புல்தரை வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து நிழல் மரமும் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் மக்கள் வந்து விரும்பி வராங்கங்க. மரம் வந்து நிழலான இடமாவும் இருக்குது. ஸோ நேச்சுரலான பிளேஸு. ஸோ அழகான ஓவியம், இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ மக்கள் கூட்டமாக அதிகமாகவும் இருக்குது. போக போக இன்னும் கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். நிறைய கடைலாம் வந்துட்டு இருக்கும். ஏன்னா வெயில் இருக்காதுல்ல. இந்த காலிலேருந்து வீட்டில் இருந்தாங்க எல்லோரும். ஸோ நான் மேலே டேமுக்கு வந்தாச்சு. அங்கேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே மக்கள் கூட்டம் தான் இருக்குது பாருங்கள். சரியான கூட்டம். இன்னும் போக போக தான் கூட்டம் வரும். அதுவும் இல்லாமல் நாளை கழித்து மறுநாள் பார்த்திங்கன்னா ஆத்திருநாள் வரும். pongal திருவிழா தானே. மக்கள் எல்லோரும் வெளியூரில் வேலை பார்த்துருந்தாலும் கூட்டம் கூட்டமாக எங்கெங்கேயோ போய் பிரிஞ்சு பிரிஞ்சு ஒர்க் பண்ணாலும் கடைசியாக வந்து ஒரு நம்ம தமிழர்கள் எல்லோரும் ஒன்றா குடும்பத்தோடு இணைக்கிறது, நண்பர்களோடு இணைக்கிறது, ஜாலியாக கொண்டாடுறதுக்குன்னு ஒரு நல்ல விழாக்கள் தான் இது. ஸோ பொங்கலை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கையோட ப்ளஸ்ஸு மனித இயல்போட எல்லாம் அண்ணன் தம்பி பாசத்தோட எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம விழாக்கள்லாம் முன்னோர்கள் ஒதுக்கி வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே இப்படி ஆப்போசிட்டில் பாருங்கள், வீடூர் டேம் சரியான பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ மழை அதிகமாக மழை பெஞ்சதில் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு தண்ணி. இப்போ சரியான மழை பெஞ்சதுனால இடையில வந்து ஃபுல்லாகவே dam ஃபுல்லாகவே அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி நிரம்பி இருக்குது. ஸோ நம்ம dam மேலே இருக்கிற வந்து ரோடு போட்டிருக்காங்க. அது மேலே தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். சரிங்க சரிங்க. ஓகே கேஸ், அதாவது முன்னோர்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு 1000 டென்ஷன் இருக்கும், 1000 பிரச்சனை இருக்கும், 1000 பிரிவினை இருக்கும், சொந்த பந்தங்களை பார்க்காம இருப்போம், வேலை வேலைன்னு ஓடிட்டு இருப்போம். ஆனால் லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் ஒன்றா கூடி ஹாப்பியாக இருக்கிறதுக்குன்னு ஒரு நாள்.
நம்ம முன்னோர்கள்லாம் உருவாக்கி வச்சது. ஸோ நான் வீடூர் டேம்லேருந்து டாப் வியூ காமிக்கிறேன். இது வந்து தண்ணி போகிற வழி. dam திறந்து விட்டால் இது வழி தான் தண்ணி போகும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னாக்கா அந்த காரு போகுது பாருங்கள். ஸோ இந்த ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடில் போனாக்கா NH 45லேருந்து நேராக வீடூர் டேமுக்கு வரும். அப்படியே மயிலம் கோயிலுக்கு போகலாம். வந்தீங்கன்னாக்கா வீடூர் டேம் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். எல்லாம் செல்ஃபிக்கு ட்ரை பண்ணுறாங்க. எல்லாருக்கும் விஷு ஹாப்பி pongal. எல்லாம் மறந்து சந்தோஷமாக இருங்க. டென்ஷன் வேணாம், டயர்டு வேணாம், ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் சந்தோஷமாக இருங்க. ஸோ இவங்களுக்கு தான் pongal, அவங்களுக்கு தான் pongal இல்லை, ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் pongal வந்து ஒரு நல்ல ஒரு festival. இது நம்ம தமிழர்கள் முன்னெடுத்து செல்வது ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம். நம்ம தான் முன்னாடி tamilnadu இல் இந்த மாதிரி ஒரு festival. ஸோ எந்த ஒரு festival இருந்தாலும் அது ஹாப்பியாக ஏற்றுக்கணும், ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும். எதுவும் தவிர்க்கிறதுக்கு எதுவும் கிடையாது. அது முஸ்லீம் பண்டிகை இருந்தாலும் சரி, கிறிஸ்டின் பண்டிகை இருந்தாலும் சரி. ஏன்னா பண்டிகைன்றதே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே. ஆனால் pongal வேறு லெவல் கைஸ். pongal பார்த்திங்கன்னா 5 நாள் பண்டிகை. போகி, பெரும்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் pongal, ஆற்றுத் திருவிழா. ஸோ மொத்தமாக ஒரு 5 நாள் celebration. ஓகே, டோட்டலாக dam எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ டேமுக்கு எண்டு வந்தாச்சு. எண்டு வந்து நம்ம ரிட்டன் போயிட்டுருக்கோம். எனக்கு இருக்கிற festival இல் பார்த்தீங்கன்னா pongal festival பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஏன்னா 5 நாள் திருவிழா, அது ஜே ஜேன்னு கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு நாள் திருவிழா தான். அது உழவருக்கு, நம்ம இயற்கைக்கு, நம்ம கூட இருக்கிற அந்த மாடுகள், ஸோ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்கிற விதமாக தான் ஒரு நம்ம அந்த இயற்கைக்கு, நமக்கு கொடுத்த இயற்கைக்கு, அந்த இறைவனுக்கு, அந்த சூரியனுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிற ஒரு விதமாகவும் நம்ம pongal கொண்டாடுறோம். அடுத்தது சொந்த பந்தங்கள் இணைஞ்சு எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக ஸோ இந்த festival வந்து நம்ம என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே பாருங்கள், இந்த பக்கம் தான் காமிக்கிறேன். ஃபுல்லாகவே பார்க்கு தான். ஸோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகேவா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா dam. ஸோ dam ஓப்பன் பண்ணுறதுக்குரிய மெக்கானிக்கல் பிளேஸ் மேலே இருக்குது. ஸோ அங்கே not allowed the person. Okay.
புட்டு.
ஆமாண்டா சார்.
இப்பெல்லாம் வச்சுட்டு போகிறேன். அது ஐயர் முருகன்.